தொடர்ந்து பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல கோமாளித்தனம் செய்து கொண்டிருக்கும் அமைச்சர் திரு மனோஜ் தங்கராஜ் அவர்களை கன்னியாகுமரியை சேர்ந்த, நாகர்கோவில் பக்கம் கன்னியாகுமரியை சேர்ந்த அதே ஊரை சேர்ந்த ஒரு இளைஞர் தரமான ஒரு பதிலடி கொடுத்து கிழித்து தொங்க விட்டுருக்காரு. மனோஜ் தங்கராஜா ஓட விட்டுருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
நம்ம அண்ணன் இன்னைக்கு வலையில வந்து சிக்கியிருக்காரு. யாரு? கொழுப்பு திருடன். நம்ம குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். பால் வளத்திலே சிறப்பா கொழுப்பு பண்ண கொழுப்பு திருடன், ஒரு கொழுப்பு திருடன். என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அண்ணன் அண்ணாமலை அவர்களை சிறந்த தேசியவாதி, ஒரு எதிர்கட்சி நம்ம வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னா ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை வந்து நிரூபித்தவர், தொண்டர்களுக்கு எழுச்சி ஊட்டிய ஒரு தலைவர், நிறைய தொண்டர்களை உருவாக்குனவர், தலைவர்களை உருவாக்குன ஒரு அன்பு அண்ணன் அண்ணாமலை அவர்களை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிட மாடலாம். அதே மாதிரி ஆடு மேய்த்தவர் ஐபிஎஸ் இருந்தவரை ஆடு மேய்க்க அனுப்பியது RSS BJP சித்தாந்தம். யார் சொல்றா? இதே திராவிட மாடல்ல கொழுப்பு திருடுறதுக்காக வேண்டி பால்வளத்துறையிலிருந்து மொத்தமா அமைச்சரவையிலிருந்தே எடுத்து வெளியே வீசி விட்ட இதே திராவிட மாடல் ஆட்சியினுடைய சித்தாந்தத்துல இருந்துகிட்டு வந்தவர். மறுபடியும் பாருங்க, இதே கொழுப்பு திருடனை மறுபடியும் பால் வளத்துக்கு கொண்டு வந்து கொழுப்பு திருடுவதற்காக அமைச்சராக்கி இருக்கிறாங்க திராவிட மாடல். இது வந்து என்ன ஒரு சிறந்த மாடல்? இத பேசுறதுக்கு யார்கிட்ட போய் சொன்னாலும் காரிதான் துப்புவாங்க.
மனோஜ் தங்கராஜ் அவர்கள் அவருடைய அமைச்சர் பதவி எதனால் பிடுங்கப்பட்டது? இணையதளத்துல அவரும் அவர் கூட ஒரு பெண்ணும் இருக்கும் ஒரு இமேஜ் வந்து இணையதளத்துல பயங்கர வைரலாச்சு. அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் கட்சியிலும் சரி பொதுவெளியிலும் சரி அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. இதனாலதான் இவ்வளவு கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவர் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்குனாங்க. தற்போது மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்கு திமுக அரசு. ஆனா இவர் அமைச்சருக்கு வந்ததுல இருந்து தேவையில்லாம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு அந்த ஊரிலிருந்து அவருடைய கன்னியாகுமரி பக்கம் அந்த நாகர்கோவில் இந்த சைட்ல இருந்து இளைஞர்கள் வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் பாஜகவுடைய இளைஞர்கள் தரமான பதிலடி கொடுத்து மனோஜ் தங்கராஜ் அவர்களை ஓட விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.